என்னுடைய மாமனாரோ காசி யாத்திரைக்கு சென்றிருக்காரு. ஆயிரம் இருந்தாலும் என்னுடைய கணவரோ வரவில்லை. ஆயிரம் இருந்தாலும் இந்த அரண்மனையில தன்ன நினைவில கண்ணீர் கோலத்தோட நான் மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இருந்தாலும் சற்று தூரம் சென்று பார்க்கலாம். என்னுடைய கணவர் வராரு.
காலை இச்செல்வி கலைச்செல்வி செல்லோ பட்டி என் ராஜாத்தி என் லட்டு என் பூந்தி என் பால்கோபா.
எனக்கு
யார் ஐயோ என் மொண்டாட்டி? யார் ஸ்வீட் கடையில் வேலை செஞ்சது?
உண்மையா மாத்தியா?
என் பொண்டாட்டி நான் கொஞ்சம், ஏன்னா இவன் என் பொண்டாட்டி பார்த்தாயா நமது தோட்டத்தில்
எனக்கு ஆயிரம் இருந்தாலும் உங்கள் மீது சந்தேகமாவே இருக்கு.
ஏன்
நீங்க தெரிஞ்சுட்டீங்களா இல்லையான்னு தெரியலையே.
கலைச்செல்வி தவறாக எண்ண வேண்டாம். உன்னிடத்திலே கோபம் கொண்டு வெளியே சென்றிருந்தால், ஆனால் நாட்டு மக்கள் நான் ஒருத்தர் தெரியுமா? கலைச்செல்வி அருமையான மனைவி, அற்புதமான மனைவி.
ஆமாங்க.
கலைச்செல்வி சந்தேகம் கொள்ள வேண்டாம். கலைச்செல்வி கழுத்துல தாலி கட்டி நேரம் கூடிய விரைவில் இந்த நாட்டை நீ ஆளப்போகிறார் என்று கொடுத்தாங்க. அவர்கள் வார்த்தை கேட்டு உன்னை காணலாம் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். அது மட்டும் கிடையாது, உன் கழுத்துல நான் தாலி கட்டிய நேரம் எனக்கு 1 கோடி ரூபாய் நான் பரிசு பொருளாக நான் வென்று விட்டேன்.
அப்படியா? அப்படியா?
அப்பேற்பட்ட கலாச்சார லட்சுமி கலாச்சாரம் இருந்தவன் நீ கலைச்செல்வி.
உண்மையவா?
அதான் எனக்கு ஒரு குறை வந்து விட்டது கலைச்செல்வி.
எனக்கு ஆஹா
நாட்டு மக்களை சந்திக்க செல்லும் பொழுது இதோ செல்கிறானே நாட்டு இளவரசன் இளவரசன்.
உங்களுக்கு குறையா?
ஆமா அண்ணா,
எங்க உங்களுக்கு ஒரு கவலை என்றால் அது என்னையும் தானே சேரும்.
உண்மைதான்.
அதனால என்ன குறை சீக்கிரமா சொல்லுங்க.
நாட்டு மக்களை சந்திக்க செல்லும் போது இதோ செல்கிறானே நாட்டு இளவரசன் இளவரசன்.
ஆமா
அவன் மனைவி கழுத்தில் இருக்கும் கலைச்செல்வின் கழுத்தில் இருக்கும் முத்தாரம் பழைய முத்தாரமாக இருக்கு. ஒரு புதிய முத்தார நகையை வாங்கி போட அவனுக்கு வக்கு இல்லையா, துப்பு இல்லையா? இவன் எல்லாம் நாட்டுக்கு இளவரசன் மூஞ்சிலே காரி துப்புறாங்க. அதனால இந்த முத்தார மாலை நீ கழட்டி கொடுத்தா இதுக்குள்ள பளபளப்பு வண்ணங்களை பூசி அம்மன் கழுத்துல இருக்க அமரசமா ஜொலி ஜொலின்னு ஜொலிக்க வைப்பேன்.
போதுங்க.
ஏண்டி என்ன
அறிவு இருக்கா? புத்தி இருக்கா? இந்த முத்தாரம் அரண்மனை முத்தாரம்.
உண்மைதான்.
அப்படி இருந்தாலும் இது என்னுடைய மாமனார் எனக்காக அணிவித்தது. அதனால ஒரு இடம் தர முடியாது, போங்க.
என் தந்தை, அதாவது உன்னுடைய மாமனார் தவறாக நினைக்க மாட்டார்.
ஆமா
அத்தான் கேட்டதற்காக அரண்மனை முத்தாரத்தை அகற்றி கொடுத்தால் என் மருமகள் என்று உன்னை பெருமையானவர்களே போற்றுவார் தவிர ஒரு பொழுது சூட்டப்படுறார்.
முடியாது.
முடியாதா?
ஆமா
தயவு செய்து சொல்வதை கேள். எனக்கு ஒரு குறை உனக்கும் குறை தானே. நான் சொல்வதை கேள். சீக்கிரமாக முத்தாரமாலை உனக்கே நான் கொடுத்து விடுகிறேன்.
குடுமா குடுமா சத்தியமா குடுப்பியா?
கேள் கேள், நாட்டு மக்கள் கேளு.
அம்மா நம்பி தரலாம் மாமா.
கலைச்செல்வி யாரு?
எங்க அப்பா எங்க பெரியம்மா வேணான்றாங்க.
அதாவது அவர்களுக்கு பொறாம வந்து விட்டது. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் ஏரி வேலை துட்டு நான் இன்னும் கொடுக்காம இருக்கிறேன்ல, அதனால பொறாம வந்துட்டு இருக்குது.
இந்த என் தம்பி கூட சொல்றான் பாரு, வேணான்றான் பாரு.
எனக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா ஏரி வேலை துட்டெல்லாம் ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் கூலி ஏத்தி கொடுத்துறேன். நான் வச்சுக்க.
என் தம்பி நான் சொல்றான் பாரு. என்னடா
பொண்ணாவோட போனேன் நான் பார்த்தேன்.
டேய் டேய், அது ஒண்ணு இல்ல
வா.
அக்கா தான் கேட்டுச்சு.
பாத்தியா, நீ அவனுக்கு ஒரு ரவுண்டு குத்துனா அவன் கம்முன்னு இருந்திருப்பான்.
பாடசாலை.
எனக்கு 1000 முறை எடுத்து உரைத்தாலும் தர முடியாது முடியாது முடியாது
சொல்வதை கேள், இந்த முத்தார மாலையை கொடுத்து விடு.
வயசாச்சு.
சொல்வதை கேள், இந்த முத்தார மாலையை கொடுத்து விடு.
முடியாது முடியாது.
சொல்வதை கேள், சொல்வதை கேள், கொடுத்து விடு. பார், நாட்டு மக்கள் எல்லாம் கேட்டு பார்.
எம்மா, ஒரு ஆமா, கணவனை நீ தெய்வமா நினைக்கிறதா இருந்தா குடுமா, நான் போறதுக்கு மேல.
1000 இருந்தாலும் எனக்கு நீதான் சாட்சி போட்டுக்கார.
ஆ?
1000 இருந்தாலும் தொட்டு தாலி கட்டிய கணவன் சொல்லை மீறி போல் பெண் கிடையாது.
என்னை நம்பி
ஆசைப்பட்டு கேட்கிறாரு, எனக்காக தானே புதுசாக எடுத்துட்டு பாரு. இருந்தாலும் இது என் கழுத்து.
யாரு இது?
ஆ
என்னம்மா
ஏன் ஆயா,
ஒண்ணு இல்ல, அவங்க எல்லாம் சும்மா போய் சொல்றாங்க.
ஆ ஓஏபி வாங்கணுமா வாங்கக்கூடாதா? நீ பத்தி கட் பண்றோம்.
எல்லாம் கட் பண்ணிடுவேன்.
எனக்கு 1000 இருந்தா
ஓஏபி வாங்க முடியாது. ஆ வீட்டுக்கு தண்ணி வராது, கரண்ட்ல ஆஃப் பண்ணுவேன்.
ஆட்சியே எங்கிட்ட இருக்குது?
ஆமா.
பஸ்ல கூட யாரும் ஃப்ரீயா போக முடியாது, ஞாபகம் வச்சுங்க.
ஏசி நாங்க தான் காசு நாங்க தான்.
மா.
எனக்கு 1000 இருந்தாலும் என்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் அல்லவா?
அடடாடாடா, உண்மைதான்.
அதனால நீங்க கேக்குறேன்னு கொடுக்குறேன். 1000 பேர் சொன்னாலும் சொல்லட்டும். என்ன இருந்தாலும் ஆம்பளை என்கிட்ட வாழ முடியுமா? நாளைக்கு நாளை பின்ன வாழணும்.
இதுமா ஐயா ஐயா, என் குடும்பத்துல வந்து என் குடும்பத்துல கலாபரம் பண்ணலாம், உங்களுக்கு தூக்கம் வராத பொழுது நாட்டு மக்களுக்கு பொறாம வந்துட்டது. அதாவது அரசாங்க சொத்தல அவர்களால் அப்ப அத்தான் நம்பிக்கை இல்லை உனக்கு.
உங்க அம்மாவே அப்படிதான் சொல்லிக்குது. அதனால 1000 பேர் 1000 விதமா சொன்னாலும் சரி, உனக்காக நான், எனக்காக நீ.
அடடா,
அதனால இந்த முத்தாரத்தை பெட்டிக்கார சாட்சி வச்சு நான் கொடுக்குறேன். பெட்டிக்காருக்கு சொல்றேன்னு சொல்லு.
ஆட நம்பிக்கை. கலைச்செல்வி, சீக்கிரமாக சென்று அத்தான் சீக்கிரமாக உனக்காக வருகிறேன்.
எனக்கு
நம்ம இருவரும் சந்தோஷமா இருக்கலாம் சார்.
அத்தா நீங்க வருவரையில உண்ணவும் மாட்டேன், உறங்கவும் மாட்டேன். வீதி மீது உங்களை வழி வச்சுதான் காத்திருப்பேன்.
அப்படியா? சென்று வா, சென்று வா, சென்று வா. சீக்கிரம் பாத்து போடி.
ஏய் பாத்து போடியே.
ஏய்,
யாரு போறியா?
ஏன்னா நம்ம சீக்கிரமா செக்கப்புக்கு போன போலூர் ஆஸ்பத்திரிக்கு, சரியா?
ஏன் ஏன் எதுக்கு
ஏய், உண்டா இருக்கடா?
உண்டு ஆட்டாட வைக்க போல சடு வச்சு போட்டியா?
அதுடா, பாத்து பாத்து. அதனால சீக்கிரமா பாத்து மெல்ல போடி, மெல்ல போ,
எனக்கு நீங்க சொன்னீங்கன்னா நான் பரிசு.
பொறுமையா பொறுப்பு பாத்து.
ஐயா இப்படி செஞ்சா என்ன, இப்படி செஞ்சா என்ன?
எப்படிடா, எப்படி?
அம்மா படுக்கு போட்டு கல்லு தூக்கி வயிற்று மேல போட்டுட்டேன்.
ஏய்
டேய், அட அரண்மனை வாரிசுடாது.
போனா போட்டு விடு.
ஏன் போயிட்டல? போயிட்டல போ.
போயிட்டா போயிட்டா.
டேய், இந்த பொண்டாட்டிங்கிட்ட பேசி நகை வாங்கி அடகு வைக்கிறதுக்கு நைஸ் பண்றதுக்கு எவ்வளவு பாடுபட வேண்டியது போடுறான்.
உங்ககிட்ட தான் கத்துக்கணும் இப்போ.
எத்தனை வாட்டி பேச வேண்டியது, எத்தனை வாட்டி கொஞ்சம் வேண்டியது, கெஞ்ச வேண்டியது. கணவர்கள் கேட்டால உடனே கட்டி கொடுத்தா என்ன?
நாளைக்கு எத்தனை பேர் அடக்காய்க்கு போக போறாங்களோ இந்த ஊர்ல.
ஏம்பா மகாராஜா, தளபதி மகாராஜா, நாட்டுக்கு ராஜா நீங்க.
நாங்க சாதாரண ஆளு.
ஆ
கெஞ்சி கிஞ்சி எப்படி ஏமாத்தி வாங்கிட்டு போய் சேத்துக்காரில் வச்சோம்னா அதோட மூவி போட்டு ஏஞ்சி போடுவாங்க.
ஆ அப்படியா?
திருப்பி மூக்க முள்ள மொழி போகுது.
டேய், இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியோ பேசி இந்த முத்தாரம் வாங்கி விட்டோம். இது அபிநய சரஸ்வதி மீனுக்குட்டி கழுத்துல போடணும்.
போடனா
இப்போதே புறப்பட்டு சந்தோஷம்.
ஏ வாடகை, வாடகை.
சொல்லுமா.
ஏண்டா இந்த நாடு போன நாளை கனவில் ஏழு.
ஏண்டா வரான்னு தெரியல.
ஏண்டா அவர் வந்து பேசி விடாதீங்க.
மீனுக்குட்டி, என் செல்லக்குட்டி, என் பட்டுக்குட்டி, மீனு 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 மீனு,
அவங்கள்ட்ட பேச.
மீன் அவர் பண்றாங்க.
நெய் மீனு, வெத்திலி மீனு, வாழை மீனு, வஞ்சிர மீனு,
குறவு மீன் இல்ல, குறவு மீன் இருக்குது.
சொரா மீனா, இதெல்லாம் மொத்தம் முன்ன வந்து எப்படிப்பா?
என்ன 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 ரேட்டு
அந்த படத்துல நான் ஒரு நாளைக்கு பொழக்க போற பாருங்க.
ஏடா டேய்,
மீன் விற்கிறியா?
அப்படியா?
மீன் விற்கல, மீனா என்ற ஒரு பெரசருக்கு ஷார்ட்டா மீன் வச்சிருக்கேன்.
அதான் உங்க அம்மா சாப்பிட்டா.
டேய்
ஏய் யாரு மம்மால?
ஷார்ட்டா போறாரு,
மீனா, கவனா மீனா,
எனக்கு என்கிட்ட பேசாதீங்க,
டேய் மொட்டா, மொட்டா.
ஷார்ட்டா போறாரு, ஷார்ட்டா.
என் கிட்ட வராதீங்க. உங்களை கோவமா இருக்கிறீங்க, தள்ளி போங்க.
ஏன் என் மீது உனக்கு என்ன கோபம்?
அம்மா அவங்க கூட பேச மாட்டாங்க.
நான் கட்சி கீழ்த்து போடு அப்படி நான் கொழும்பு.
என்ன கோபம்?
நோ சாரி, பேசாதீங்க என்கிட்ட.
என்ன ஆச்சு?
எனக்கு என்னை விட்டுட்டு போயிட்டு எவ்வளவு நேரம் ஆனதுங்க நீங்க
என்னம்மா,
என்னை விட்டுட்டு போனீங்களே, என்ன என் மேல நினைப்பு இருக்கா இல்லையா உங்களுக்கு?
உன் மீது எனக்கு நினைப்பு இல்லாம இருக்குமா?
அம்மா ஒண்டிக்கிறாங்க.
இது உனக்கு கோபமா? நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறது. என்னடி மோகம் நிலாய் மாறி.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பா எரிகிறது. அந்த மழைக்கு என் மேல் என்னடி கோபம்?
ஆ
நிலவு அன்னையின் மகளே சொன்னது
ஏமா ஒண்ணுமே இல்லம்மா.
சொல்லாதீங்க. நோ
மீனா, என் மீது உனக்கு என்ன கோபம்? உனக்கான ஒரு பரிசு நான் கொண்டு வந்திருக்கேன். அதனால தான் நேரம் காலம் போல.
பரிசா எதுக்காகவா?
ஆமா,
என்ன பரிசு? காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க.
கண்ணு அதை காட்டுற, கண்ணை மூடி கண்ணை திற.
அப்படியா?
அப்பேற்பட்ட பரிசு உனக்காக.
சரிங்க, கண்ணை மூடிட்டுங்க.
கண்ணை மூடி பாரு பாரு.
எனக்கு
ஏய்
பாருங்க, முத்தாரமோ நான் கேட்டுட்டு கொடுத்து விட்டீங்களாங்க.
ஒரு வழியா
போடு போடு, அதே போடு.
இதுவே எனக்கு போதுங்க.
ஏ, இதுமே நமக்கு இது எல்லாமே உண்மைதான்.
பஸ் ரைட்டு தான் டெய்லியும் உனக்கு எடுக்கும். சரி,
மீனா, ரஜினி போல வாட.
எனக்கு வீட்டுக்கு தூரம் கிட்ட வராதீங்க நீங்க.
ஐயோ ஓ, வீட்டுக்கு போனா அந்த தொல்லம் தான் மேடைக்கு வரேன். மேடைக்கு வந்தாலும் அதே தொல்லனா நான் எங்க தான் போறதுன்னு தெரியல.
இல்லைங்க.
வாலாஜா வாலாஜா.
பாலாஜி
ஆ ஆ அதே தான்.
ஏய் ஆற்காடு. எனக்கு இங்கே பாருங்க, நாட்டு மக்களை பார்த்து எல்லாம் தவறாக பேசுறாங்க.
என்ன பார்த்து தவறா பேசுறாங்களா?
எல்லாம் கடைக்கும் தவறா பேசுறாங்கள பார்த்துட்டு உட்காந்து இல்ல.
யாரு?
ஏய்
எனக்கு சப்போர்ட் பண்ணா உன்னை ஆல் பாஸ் போட்டுருவேன்.
எனக்கு இங்கே பாருங்க, நாட்டு இளவரசரு மீனா வீட்டுக்கு வர போறான் தவிர மீனா கொசரம் எதுவும் செஞ்சுன்னு சொல்லிட்டு உங்களை பத்தி தவறா பேசுறாங்க. என்னை பத்தி பேசுறாங்க கவலைப்பட மாட்டேங்க, உங்களை பத்தி பேசுறாங்க. என் மனசே தாங்கலுங்க.
என்ன பத்தி என்னன்னு பேசுறாங்க?
எனக்கு மீனா கொசரம் என்ன செஞ்சிருக்கான், ஏது செஞ்சிருக்கான் அப்படின்னு கேக்குறாங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாங்க.
பேசுகிற வாய் அடைக்க வேண்டுமே, என்ன செய்யலாம் அதுக்கு?
எனக்கு நாட்டு மக்கள் வாழ முடியால் நான் கேட்ட பிறகு நீ தடையெல்லாம் தரணுங்க. ஆமாங்க.
என் உயிரே நீதான், இதயம் கூட விட்டு விட்டு துடிக்கும் மீனா, அந்த இடைவெளியில உன்னை நினைத்துக் கொண்டுதான் இருப்பேன் மீனா. மீனா, காதல் கவுது, உன் மேல லவ் வந்து கவுதுல,
நாய் வந்து கவுதாங்க அப்படியே வந்துங்க.
அதனால உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் தடையில்லாமல் கேள். அத்தான் பொறுப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கேன்.
அப்படிங்க எனக்கு நாடு நகரம் அனைத்து சட்டி வரவடே அனைத்து என்னுடைய பேர்ல எது விடுங்க பாக்கலாம்.
ஆம். ஐயோ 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 ஐயோ, நாடு நகரம் உப்பு சட்டி வர ஓடு உன் பேர்ல நான் எழுதி கொடுக்கணுமா? இது நீ கேட்கலாமாடி?
மகாராஜா, அந்த மாதிரி சொல்ல தவறு இல்லையே.
எது டைசர்
தவறு இல்லையா?
ஏனென்றா எல்லாமே உங்க காலத்துல இருந்து ஆண்கள் தான் அரசாட்சி வராங்க.
புரியுது.
ஒரு முறையால் பெண்ணிட கொடுத்து பாரு, நாடு சும்மா சேமமா இருக்கும்.
இத இவ கேட்கலாமா? ஏ மீனா, கேட்கலாமாடி நீ?
ஏன்
இதை கேட்கவே கூடாது. ஏய், அது கொள்வேன் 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 கொள்வேன். இதை நீ கேட்கலாமா?
என்ன
கேட்கலாமா பங்காளிய? கேட்கலாமா?
ஏன்னா 20 பேர்.
அதுவோ நாடு நகரம் உப்பு சட்டி வரும், ஏன் கேட்கணும்? எடுத்துக்கோ. எங்கிட்ட இருந்தா இல்ல உன்னிடம் இருந்தா என்ன?
அடப்பாவி, என்ன அடிக்கிறாலும் உதன நான் பயந்தாங்க. என் ராஜா, என் சீமானே, ஏ பையோ, ஏ அருவே,
உன்னை போடி. யாரு பையா?
ஓ
என் ராஜாடா, என் சீமான்டா, என் தொரடா.
பூலகம் போல்
டேய் ஐயா, ஐயோ என்ன அழகு, என் ஸ்டைல், ஐயோ ஐயோ ஐயோ.
எப்படி ஆள் எப்படி இருக்கிறான் ஆள் அப்படியே அப்படியே ஹிந்திக்காரங்க சோம்பு படிக்க மாட்டாங்க, பண்ணி மிட்டாய் ஹிந்திக்காரனுங்க.
My my my
சோம்பு பிடிக்கிற மாதிரி இருக்கிற
தான் கசம் போடுவாங்க. போடு.
பூலகம் போல் செல்லாம்.
எனக்கு நாட்டுக்கு ஒட்டுல காங்க.
நான் போய் அடிப்பேன் அடிப்பேன். அப்படியா? நான் போய் அடிப்பேனா?
ஆமாங்க.
அணைக்கும் கரங்கள் இது ஒரு பொழுதும் அடிக்காது. என் தெய்வனி நீ பத்தினி பராசக்தி உத்தமி ஓம் சக்தி உன்னை போல எப்படா
அப்படியா? ஓம் சக்தி ஓம் சக்தி
தெய்வம் இருக்குல்ல, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி கோலான கண்ணுடையார் அகினி சொருபி.
உரும்பி
இல்லப்பா, சொருபி, சொருவுல சொருபி.
அப்படியா?
ஆகையால
நீதான் திருடி உன்னால முடியும், உன்னால முடியும் கேக்குறாங்க.
என் தெய்வ நீ என்னாலா என் தெய்வ நீ அப்படியா?
முடியாது. நோ சாரி.
நேரங்காலம் போலவாமா? சரி, உனக்கு நாடு நகரத்துல.
ஐயோ நோ சாரியா.
டேய் டேய் கரோ வாடங்க சௌகந்திர.
குட்டி பண்ணியா?
என்ன
டேய் பிள்ளையார் செய்ய போடுறா.
எழுதுடா மொத்தத்தையும்.
முதல்ல முருகன் செய்ய போடணும்.
டேய் நீ வார மாலை
டேய்
பலாசலை
வார போட்டுக்கிற.
எத்தனை நாள் தான் புள்ளியார் செய்ய பார்த்து முருகன் கோச்சிக்க மாட்டாரு.
டேய்
டேய் அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கடா, கோச்சிக்க மாட்டாங்க.
முதல்ல பலாசலை
முருகர் இந்த பிள்ளையார் செய்ய போடு போட்டாச்சா?
போட்டாச்சு.
டேய் இதை விஜயபுர நாட்டிலே அசையும் சொத்து, அசையா சொத்து, நாடு நகர உப்பு சட்டி அனைத்தும் ஏழரசர் பேரில் இருந்தது.
ஏய் ஏய் அடடே, அனைத்தும் இருந்தது.
தற்பொழுது மனப்பூர்வமாக மிஸ் மீனாவிற்கு எழுதப்படுகிறது.
எழுதப்படுகிறது.
டேய் புள்ளி எழுத போட்டாச்சா?
போட்டாச்சு.
அது ஏன் கண்ணாடி பார்த்து புள்ளி வை. சரி டேய் மீன்குட்டி செலக்குட்டி பதவி போல வாடா.
அப்படிங்க எனக்கு நீங்க சொல்ல மாட்டேன் அதுங்க கொஞ்சம் கையெழுத்து போட்டு விடுங்க.
காட்சி கையெழுத்து.
டேய் கையப்ப தான்டா இப்ப போடுற.
கையெழுத்து போடணும். போட போறியா?
ஏண்டா திருப்பதி அந்த கரிமுஞ்சி பெருமாள் இருப்பான், அவன் நாம போட்டுக்கிட்டு இருப்பான்.
திருப்பதியில யாரு இருப்பாரு? நெத்தில என்ன போட்டிருப்பாரு? தெரிஞ்சா சரிதான்.
டேய் நாமம் போறதுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
ஒண்ணுல போடு போடு.
சரி டேய் நான் யாருக்கிட்ட இருக்கேன்?
எனக்கு இங்க பாருங்க, அவர் விளையாட்டு கருவிங்க, அவனை கிட்ட கையெழுத்து போடுங்க.
ஆமா, நான் பராசக்தி கிட்ட இருக்கேன். ஓட பாத்துக்கலாம்.
சரி சரி சரி
இப்படிக்கு விஜயபுரி நாட்டு இளவரசன் எழிலரசன்.
வரம் கொடுக்க போறது அப்புறம் தான் நானு.
போட்டியா? ஓ சீனிவாசா கோதண்ட ராமா, ஓ சீனிவாசா கோதண்ட ராமா.
தல் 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 தல். அதுக்கத்து அதுக்கத்து
டேய்
அதுக்கத்து.
கல்லு கடையில காஞ்சின நாயே, ஒரு கேட்காம உதவாங்க நாயே.
அடுத்து அடுத்து அடுத்து.
வாலாஜாக்கு போடலாம், உனக்கு சுகமா இருக்காது.
சாட்சி கையெழுத்து
போடுறா
ஏ அறிவு, டேய் கிட்ட விடுங்க.
நான் தான் போறேன். சொல்லுமா.
ஏண்டா நீ சாட்சி கையெழுத்து போறதுக்கு என்ன வைக்கிற அம்மா நான் தரட்டாங்க. ஏண்டா கிட்ட விடுங்க.
சாட்சிகை ஏத்துறா.
மீனா, அவங்கிட்ட என்ன வேலை உனக்கு?
சிறிய குழந்தைங்க,
டேய்
குழந்தை, நீ குழந்தை.
ஏன் குழந்தைங்க இது மாலை
வேண்டாம்.
டேய் சாட்சிகை ஏத்துறா, சாட்சிகை ஏத்து.
போட்டு தான் பாக்குறேன் நானு.
சாட்சி கையெழுத்து மண்ணாங்கட்டி.
டேய் உன்னுடைய பேரு மண்ணாங்கட்டி இல்லையே, உன்னுடைய பேரு ஆகாஷ் பொட்டு தானே.
மண்ணாங்கட்டி
அதுனா கூட வச்சுக்கிறீங்க.
என் கூட நீ சேரல, என் ஆத்தி சந்தி தடுக்கியது.
அவரு ஒட்டுக்காரு மருதங்காரு மன்னர் ஆயாவாப்பா.
தானா
டேய் கம்பெனியே கோத்தி கம்பெனின்னு வச்சிருந்தான்.
இல்ல மொட்டை மொட்டை அவன் மொட்டை மொட்டை பார்த்துக்கிறீங்களா இல்லையா?
எல்லாரும் இட்டு ஆபரேஷன் பண்ணி போறானு. அவனை இட்டு பஸ் ஆபரேஷன் பண்றான். அவனை இட்டு போய்
டேய் சரி,
பண்ணிருங்க.
கொண்டா
டேய் இந்த பத்திரம் பத்திரமா
யார பண்றீங்களோ இல்லையோ ரெண்டு பேரும் பண்ணிட்டு நல்லா இருக்கும்.
யாரு பண்றியோ இல்லையோ
நாளைக்கு போலூர்ல ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் நீ ஆபீஸ்க்கு போகணும். நாளைக்கு உத்தரமர் நாடகத்துக்கு வரணும்.
தாலுகா ஆஃபீஸ் நான் கூட வரேன்,
இதை ரிஜிஸ்டர் நீ பண்ணல நாடகத்துக்கே நான் சேர்க்க மாட்டேன்.
சரி
சரியா? அப்பதான் நீ மறுநாள் வெள்ளிக்கிழமை ஆயுத பூஜை போய் பூஜை போட முடியும்.
நான் கூட வரேன். ரிஜிஸ்டர்
போ.
மா பீரோல் வச்சிருேன்.
டேய் என்னுடைய பேரு வைடாங்க.
மேல் இருக்கா கீழ் வைக்கவா?
தானே வைடாமையா சாய் உள்ள வந்து போட்டு போறாங்க.
சாவி வைக்குது. மிருதங்காய் வச்சுங்க சாவி.
செட் பண்ணிட்டுலாம் பார்த்தேன், அது கை மாறி போயிடுச்சு. அது
சரி மீனுக்குட்டி, ரெண்டு வரட்டுமா?
கை மாறி செட்டு பாருங்க.
மீனா
எனக்கு இங்க பாருங்க, உங்களுக்கு திருமணம் நடக்க போதுங்க.
அப்படியா? ரெண்டு வருது, தேழு வருது, ரெண்டு வருது, சிக்கு சிக்கு சிக்கு.
நல்லா ஆச்சு உனக்கு.
அது
எனக்கு உங்களுக்கு திருமணம் நடக்க போதுங்க.
அப்படியா?
இப்போ நலங்க வைக்க போறேன் உங்களுக்கு.
அப்படியா?
தலை வைக்கணுங்க.
அடியே
கல்யாணம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுங்க.
சபாஷ் சபாஷ்.
ஐயோ, நாய் நாத்தம் போட்டு தெரியுது, அது போல ஆள போடுறேன் பையன்.
உன் மீது காதல் மீனா, அதனால சென்று வரட்டுமா?
அப்படியா? மா பேசுது போ, உங்களுக்கு மா பேசுங்க.
டாடா பாய்.
பாய்.
மலையில மலையில.
மீனா வேணும் வேணும் மீனா.
என்னது?
அடடடடட.
ஐ
ஏய், இவனை போல முட்டாள் யாரும் இருப்பாங்களா?
ஏய், யாருமே கிடையாது.
டேய், நான் முத்தார் மலை கேட்டு முத்தார் மலை கொடுத்து விட்டேன். நான் கேட்ட உடனே நாடு அடுத்து என் பேர்ல வந்துவிட்டது.
வந்துச்சு பார் மகாராணி.
நாட்டுக்கு யாரு எனக்கு மகாராணி.
ஆமா, வரக்கூடாது.
இப்ப என்கிட்ட வரலாமாங்க? அவர் பிச்சைக்கார நாயி, அவனை விடக்கூடாது.
என்னுடைய கணவரும் சென்றிருக்காரு அந்த முத்தாரத்தை புதுப்பித்து வருவதற்காக. அப்படி இருக்கும் பொழுது சற்று தூரம் நடந்து பார்க்கலாம். அத்தா,
எழுதி வச்சிட்டோனா?
நாளைக்கு வந்து.